வணக்கம் நண்பர்களே. கிமு 370லிருந்து 283 வரை வாழ்ந்தவர்தான் நம்முடைய அர்த்தசாஸ்திரம் எழுதிய சாணக்கியர். சாணக்கியரை பற்றிய நிறைய விஷயங்கள், சாணக்கியர் அர்த்த சாஸ்திரத்தில் கூறிய நிறைய விஷயங்கள் நம்மை பிரமிக்க வைக்குது அப்படின்னாலும், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கெமிஸ்ட்ரி பர்சனாக, ஒரு வேதியியல் ஆசிரியராக என்னை கவர்ந்தது என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் பிரேத பரிசோதனை இருந்திருக்குமா அப்படின்னு யோசிச்சோன்னா இருந்திருக்கு. இறந்தவர்களை வந்து அவங்களோட இறப்பில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா இறந்தவர்களுடைய உடம்பில் எண்ணெயை முழுக்க ஒரு இடம் விடாமல் எண்ணெயை தடவி, அந்த எண்ணெய் தடவி பார்க்கும்போது எங்கேயாவது சிராய்ப்புகள், காயங்கள், வீக்கங்கள் இருக்கான்னு தடவி பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தப்போ நிறைய விஷயங்கள், அதாவது இன்னமும் நம்ம பார்த்துட்ருக்க கயிறில் தூக்கில் தொங்குனா கண்ணு பதுங்கி இருக்கும், இல்லை பாம்பு கடிச்சிருந்தா அந்த கடிவாய் இருக்கும், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்போவும் பார்த்துட்ருக்கிறதுனால ஆச்சரியம் தரலை. ஆனால் ஒரு முக்கியமான ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்க, அங்கே தான் இந்த வேதியியல் உட்காந்துருக்கு. அதாவது விஷத்தால் தான் இறந்தாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இவர் என்ன சொல்கிறாரு, உணவு பகுதியை எடுத்து அந்த செரிக்காத பகுதி இருக்கும் இல்லையா, உணவில் செரிக்காமல் எங்கேயாவது இருக்கும் இல்லையா, அந்த செரிக்காத உணவை எடுத்து பறவைகளுக்கு போட்டால் பறவைகள் சாப்பிட்டுட்டு இறந்துரும், அதை வச்சு இதில் விஷம் கலந்துருக்கு அப்படிங்கிற, உணவில் விஷம் கலந்தது தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்படி இல்லை பறவைகளை சாகடிக்க வேணாம், வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா இந்த உணவு, இந்த செரிக்காத உணவை எடுத்து தீயை பற்ற வச்சு தீயில் அதை போடும்போது என்ன ஆகுதான், வெடிப்பு சத்தத்தோட சில வண்ணங்கள்ல அது எரியுதான். அதாவது நீங்கள் கெமிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா கால்சியம் வந்து எரியும் போது சிவப்பு நிறத்தில் எரியும், ஸ்ட்ரான்சியம் சிவப்பு நிறத்தில் எரியும், பேரியம் பச்சை நிறத்தில் எரியும், மெக்னீசியம் வெள்ளை கலரில் எரியும். அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் காப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் எரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு சால்ட்டுக்குமே ஒரு ஒரு எலிமெண்ட்டுக்குமே வந்து ஒரு ஒரு கலர் இருந்திருக்கு சில. ஸோ இதில் அவங்க வெடிக்கும் வெடி சத்தத்துடன் சில வண்ணங்களில் எரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம வெடிகளில் பயன்படுத்துகிறது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல்ஸ் தான் நான் சொன்னேன். இந்த லெட்டும் பாய்சன், லெட்டு, மெக்னீசியம், கால்சியம், இந்த கலரும் வர்றதுக்காகவும் இந்த வெடிக்கிறதுக்காகவும் தான் நம்ம இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். இப்போ யோசிச்சு பாருங்களேன், அப்போவே வந்து எவ்வளவு நுணுக்கமான முறையில் அவங்க யோசிச்சிருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாரு, வயிறு இல்லை இதயம் இதெல்லாம் வந்து வேகாதான் நெருப்பில். அந்த பிரேதத்தை எரிக்கும் போது வயிறும் இதயமும் வந்து வேகவே வேகாதான் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த விஷத்தன்மைகள் இருந்தால். அதுக்கு நம்ம ஆழ்ந்து நம்ம அதை ரிசர்ச் பண்ணி பார்த்தோன்னா தெரியுது, இந்த லெட்டோ இல்லை மெக்னீஷியமோ ஒரு 350 கிராமுக்கு மில்லி கிராமுக்கு மேலே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகிடுது, மூச்சு சீரில்லாமல் போயிடுது. அதாவது இதய துடிப்பு வந்து சீரில்லாமல் ஆகிடுது. அப்படி இதய துடிப்பு சீரில்லா இதய துடிப்போடு அது இன்னும் அதிகப்படியாக ஆக ஆக கோமா ஸ்டேஜ் போய் கோமா ஸ்டேஜ்லேருந்து இறக்கக்கூடிய நிலைமை கூட வருது அப்படின்னு சொல்லுது நம்மளுடைய ரிசர்ச். ஸோ இதை அப்போவே, அதாவது இதயம் வேகாது அப்படிங்கிறதுக்கு இதயத்தை தான் அதை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து அப்போவே அர்த்த சாஸ்திரத்தில் நம்முடைய சாணக்கியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து பிரமிப்பாக இருக்குது. இன்னும் சில நல்ல விஷயங்களுடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.